Hi friends, welcome back to my channel. இப்போ நம்ம Weight Loss Powder வந்து டெய்லி வந்து நிறைய ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. செம்மங்க, உண்மையாவே வந்து அருமையான ரிசல்ட் கொடுக்குது.
ஹலோ, வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? உங்கள் விளம்பரம் எல்லா விளம்பரமும் நான் யூடியூப்பில் பார்ப்பேன். நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மஞ்சள் போடுறீங்க பார்த்தீங்களா, இது வந்து உடலுக்குள்ளே என்ன எவ்வளவு புண்ணு இருந்தாலும் அல்சர் இருந்தாலும் அது வந்து சரி பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கடவுளோட அருளால் தான் வந்து இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பவுடர் தயார் பண்ணுறீங்க. நான் முப்பது நாள் குடிச்சிருக்கேன் கேட்டிங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ செகண்டும் உங்களுக்கு போட்டிருக்கேன் நேற்று நைட்டு. ஆனால் உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர். நான் வந்து சிம்பிளாக இருக்கிறதுனால இந்த பவுடர் மட்டும் வாங்கியிருக்கேன். கோலம் போடுறதுக்கெல்லாம் எனக்கு வாசல் இல்லை, நான் மாடியில் இருக்கேன். நான் உண்மையிலேயே நினப்பேன், இந்த கோல பவுடர்லாம் வாங்கி நமக்கு போட முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்களா. அதனால் வந்து உங்கள் ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது சிஸ்டர். ஆனால் வந்து இந்த நீங்கள் இந்த முருங்கை பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா தயார் பண்ணியிருக்கீங்க. இந்த சுகர் லாஸை வந்து எங்கள் அத்தை ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்குது, அவங்களுக்கு சொல்லியிருக்கேன் நீங்கள் எப்படி வாங்க அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுகரு நம்ம இந்த சாப்பிட்றதுனால சுகர் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். நான் வந்து உங்களுக்கு ஒரு நான் உங்களுக்கு வந்து ஒரு அம்மா மாதிரி சரிங்களா. அதனால் நீங்கள் அதை பற்றி நினைக்க வேணாம். நான் ப்ராடக்ட் சூப்பராக இருக்குமா. நான் எத்தனையோ இந்த கெர்பா லைஃப்னு சொல்லியெல்லாம் மக்களை நல்லா ஏமாத்துறாங்க, ஏழாயிரம் எட்டாயிரம்னு போட்டு. அதுக்கெல்லாம் வந்து இது எவ்வளோ பெஸ்ட்டு. உடலில் உள்ள எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிரும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். சூப்பர்மா. நீங்கள் வந்து மக்களுக்கு நன்மை செய்கிறீங்க, நன்மை தொடரணும்னு சொல்லி இறைவன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். Thank you.